இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, சகோதர சகோதரிகளே, உடல் ஒன்றே, உறுப்புகள் பல. உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாய் இருப்பது போல் கிறிஸ்துவும் ஒன்றாக இருக்கிறார். ஏனெனில் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அடிமைகள் ஆனாலும் உரிமை குடிமக்கள் ஆனாலும் நாம் எல்லாரும் ஒரே தூய ஆவியால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம். அந்த ஒரே ஆவியையே பானமாகவும் பெற்றோம் என்ற புனித பவுலடியார் வார்த்தைகளை இன்றைய வாசகத்தில் வாசிக்கிறேனே. நீர் கட்டியெழுப்பிய இந்த திருச்சபையில் பல பிரிவினைகளும் சச்சரவுகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கும். இந்த காலத்திலே இந்த இறைவார்த்தைகள் எங்கள் ஒவ்வொருவர் உள்ளத்தையும் தொடுவதால் நீர் அந்த கைம்பெண் மகளை தொட்டு எழுந்திடு என்று உயிர் கொடுத்தீரே, அதே போல எம் ஒவ்வொருவரையும் தொட்டு அறியாமையில் ஒற்றுமையின்றி விழுந்து கிடக்கும் எம்மை உயிர்த்தெழச் செய்யும். உம்முடைய திருச்சபையை பல உறுப்புகளோடு கொண்ட ஒரே உடலை போல நாங்கள் ஒவ்வொருவரும் இணைந்து இயங்குவதற்கு எமக்கு ஞானத்தையும் ஆற்றலையும் தாரும். இயேசுவே, ஆமென்.